ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்தியான instant halwa எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு வந்து நம்ம ஒயிட் சுகர் ஆட் பண்ண போகிறது இல்லைங்க, வெல்லம் யூஸ் பண்ணி தான் செய்ய போகிறோம். அதனால தான் இந்த ஹல்வா நான் ஹெல்தியானதுன்னு சொன்னேன். இதுக்கு வந்து தேவையான இன்க்ரீடியன்ட்னா ஒரு கப் கோதுமை மாவு, அதே கப்பில் ஒரு கப் வந்து வெள்ளை கரைசல், ஆஃப் கப் நெய், மூணு கப் வந்து தண்ணி எடுத்திருக்கேன். எந்த கப்பில் கோதுமை மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் மூணு கப் தண்ணி நல்லா கொதிக்க வச்ச தண்ணி சேர்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அந்த ஒரு கப் மாவு போட்டு நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. நல்லா வாசனை வர்ற வரைக்கும் வறுத்தெடுத்துக்கணும். இப்போ வறுத்த மாவை சலிச்சிட்டு மூணு கப் சுடுதண்ணி சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கலந்து எடுத்துக்கோங்க. இந்த கலந்த மாவை கடாயில் ஊற்றி கட்டி இல்லாமல் கிளறிட்டே வாங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் விழு விழுன்னு மாவு மாறும். நல்லா வெந்ததுக்கப்புறம் இப்போ வந்து வெள்ளை கரைசல் ஆட் பண்ணணும். வெல்லம் சேர்த்துட்டு கை விடாமல் கிளறிட்டே இருங்க. மாவு கொஞ்சம் கொஞ்சமாக திக்காகும். அந்த அல்வா பதத்துக்கு வர்ற வரைக்கும் நல்லா கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. நல்லா மாவு கொஞ்சம் கொஞ்சமாக திக்கானதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க நெய் ஆஃப் கப் நெய் எடுத்திருக்கோம். ஒன் கப் மாவுக்கு வந்து ஆஃப் கப் நெய் எடுத்திருக்கோம். அந்த நெய்யை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணுங்க. ஒவ்வொரு ஸ்பூனாக சேர்க்கணும். மாவு நல்லா திக்கானதுக்கப்புறம் தான் சேர்க்கணும். வெள்ளைக்கரைசலை வந்து ரெடி பண்ணுறதுக்கு கம்பி பதம் அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. நார்மலாக வெல்லத்தை பொடி பண்ணி கொஞ்சம் தண்ணி சேர்த்து வெல்லம் உருகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அது நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் குப்பை இருக்கும், அவ்வளோதான். எந்த கப்பில் மாவு அடிக்கிறீங்களோ அந்த க அதே அளவுக்கு வெள்ளை கரைசல் இருக்கிற மாதிரி மட்டும் பார்த்துக்கோங்க, அவ்வளோதாங்க. இப்போ நல்லா திக்காயிருச்சு, நல்லா விழு விழுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ ஒவ்வொரு ஸ்பூனாக நீங்கள் வந்து நெய் ஆட் பண்ணிகிட்டே வரணும். மொத்தமாக நெய் சேர்த்துறக்கூடாது. ஒவ்வொரு ஸ்பூனாக ஆட் பண்ணதுக்கப்புறம் அந்த நெய்யை ஃபுல்லாக அந்த மாவு உறிஞ்சிருங்க. அதுக்கப்புறம் தான் அடுத்த ஸ்பூன் சேர்க்கணும். கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக நான் வந்து முந்திரி ஆட் பண்ணுறேங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த மாதிரி நெய் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக ஒரு பிஞ்ச் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். எதுக்குன்னா நல்லா அந்த ஸ்வீட்னஸ் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணி கொடுக்கும், அவ்வளோதான். லாஸ்ட்டாக இறக்க போகும்போது கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ நெய் சேர்த்தாலும் அந்த மாவு உறிஞ்சிட்டே இருக்குங்க. அதனால் லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் மட்டும் வச்சுக்கோங்க. அந்த ஆஃப் கப் நெய்யில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு லாஸ்ட்டாக இறக்க போகும்போது ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து இறக்கணும். அதுக்கு மட்டும் ஒரு ஸ்பூன் வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு கிளறிட்டு ஒரு பவுலில் சர்வ் பண்ணிடுங்க. சூப்பரான ஹெல்த்தியான செம்ம டேஸ்டான கோதுமை ஹல்வா ரெடிங்க. செம்மையாக இருக்கும். தேர்ட்டி மினிட்ஸில் சூப்பரான ஹல்வா ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒயிட் சுகர் சேர்த்து ஹல்வா டேஸ்ட்டை விட இந்த வெல்லம் சேர்த்து ஹல்வா பண்ணுறதோட டேஸ்ட்டு தாங்க சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு செம்மையாக இருந்தது. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியானதுங்க. குழந்தைங்களுக்கு எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம், அந்தளவுக்கு ஹெல்த்தியானது. ஏன்னா நம்ம ஒயிட் சுகர் நல்லது கிடையாது. இந்த வெல்லம் சேர்த்து கண்டிப்பாக எல்லோரும் இந்த ஹல்வா ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் ஒரு டைம் மெஷர்மெண்ட் சொல்கிறேன். ஒரு கப் கோதுமை மாவு, ஒரு கப் வெள்ளை கரைசல், மூணு கப்பு நல்லா கொதிக்கிற சுடு தண்ணி, ஆஃப் கப் நெய், அவ்வளோதாங்க. டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் cashews. தேர்ட்டி மினிட்ஸில் ஹெல்த்தியான டேஸ்ட்டான அல்வா நீங்கள் வீட்டிலே ரெடி பண்ணிடலாங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ஹெல்த்தியானதும் கூட. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனல் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.